ஒரு வியாபாரிக்கிட்ட போய் நீங்கள் ஒரு மாட்டை வாங்க போகிறீங்க, ஒரு ஒரு வியாபாரி கறிக்கு மாடு ரெகுலராக கொடுக்குறவர்கிட்ட நீங்கள் வளர்ப்பு மாடு வாங்க போகிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களை வந்து ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. நீங்கள் வளர்க்குறதுக்கு மாடு வாங்க வந்திருக்கீங்களா இல்லை வியாபாரத்துக்கு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத அவங்க பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் கேட்கும் பொழுது, அதாவது ஒரு மாடு நல்லா பெரிய மாடாக இருக்குது, நல்லா கொம்பு தலை செட்டாக இருக்கே, இது விளையாண்டுருக்குமோ அப்படின்ற ஒரு தாட்டில் நீங்கள் வந்து கேட்பீங்க, இது நல்ல மாடானே, அவுத்திருக்கீங்களா, அது வீடியோ இருக்கா அப்படின்னு. அவங்க அதுக்கு சொல்லுவாங்க, நல்லா விளையாண்ட மாடு தான், வச்ச மாடு தான், நல்லா பாஞ்ச மாடு, பார்க்க முடியாமல் கொடுத்துட்டாங்க, இல்லை வீட்டில் பாஞ்சு விடுச்சுன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நிறைய வியாபாரிகள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பொய்யான தகவலை எல்லா வியாபாரிகளும் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஒரு நூற்றில் ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்டேஜ் வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடிப்படையில் தான் இன்றைக்கி நம்ம ஒரு மாடை வந்து பார்த்துருந்தோம். ஒரு உம்பளச்சேரி மாடு வந்து இது விளாண்ட மாடு தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து சொன்னார். நமக்கு வந்து அதில் நம்பிக்கை இல்லை, ஒருவேளை பொய் சொல்கிறாரோ அப்படின்னு நினச்சி, என்னென்ன சொல்கிறீங்க, விளையாண்ட மாடு எதுக்கு நான் கறிக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது, அவங்க பார்க்க முடியாமல் கொடுத்துட்டாப்பா, பராமரிப்பு பண்ண முடியாமல் மாட்டை வந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நமக்கு வந்து சில சந்தேகங்கள் வந்து இருந்துச்சு. மாடுக்கு வந்து கொம்பும் எடுக்கலை, மாட்டுக்கு பராமரிப்பு அப்படியா சிறப்பாக பண்ண மாதிரி இல்லை, ஏன்னா வேடிக்கை இப்போ தான் முடிஞ்சிச்சு, ரெண்டு மாதம் கூட ஆகலை இல்லையா முழுசாக. அப்படின்னும் பொழுது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த மாடை தான் வந்து விளையாண்ட மாடு தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி விளையாண்டுருந்துச்சு அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக சந்தைக்குள்ளே வந்து வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி. ஏதாவது ஒரு நூற்றில் ஒரு மாடு ரெண்டு மாடு அந்த மாதிரி விளையாண்ட மாடு சந்தைக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒரு வேளை வயசாகி வந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாவது கோளாறுகள் அடிபட்டு முடியாமல் சந்தை சந்தைக்கு வந்து விளையாண்ட மாடு வந்திருக்கலாம். அதையும் மீறி ஒரு நல்ல விளையாண்ட மாடு சந்தைக்குள்ளே வருது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு உங்களுக்கு தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம வந்து இந்த மாடு டசு புசுன்னு ஆடுறதை பார்த்துட்டு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி விவரம் கேட்போம்னு ஒருத்தர் அந்த மாடை கொண்டு வந்துட்டவர்கிட்ட போய் கேட்டோம். ஆனால் இந்த மாடு எப்படிண்ணா, நல்ல மாடாண்ணே, மாடு எதுவும் அவுத்துருக்கீங்களா, வீடியோ இருக்கானு கேட்கும்பொழுது, வீடியோலாம் இல்லைப்பா நம்மகிட்ட, நல்லா விளாண்ட மாடு தான், வாங்குறேன்னா பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு எழுபதாயிரம் ரூபாய் வந்து விலை சொன்னார். எழுபதாயிரம் ரூபாய் சொல்லும் பொழுது, ஆனால் சந்தைக்குள்ளே மாடு நிற்கிது, வீட்டில் இருந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய விலை கட்டுப்படி ஆகும்ண்ணா, சந்தைக்குள்ளே நிற்கும் பொழுது அதுக்கேற்ற மதிப்பை சொல்லுங்கண்ணா, நாங்கள் வளர்க்குறதுக்கு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவர் வந்து எழுபது தான் சொல்லிக்கிட்டே இருந்தார். சரி அப்படின்ட்டு மாட்டை வந்து விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். இந்த மாடை ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இது யாரோட மாடு, எதுக்காக மாடை கொடுத்தீங்க, அதாவது மாட்டோட ஓனர் அது அந்த வீடியோ பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஏன் கொடுத்தீங்கங்கிற தகவல் வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. மாடை பார்க்கும்பொழுது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மாடு அவ்வளோ அழகாக, திமிழ் அந்தஸ்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. உடம்பு ரொம்ப வாடலாக இருந்தாலும் திமிழ் நல்லா ஏற்றமாக நல்லா சூப்பராக இருந்துச்சு மாடு பார்க்க. இது உம்பளச்சேரி வகையை சேர்ந்த ஒரு மாடு தான். பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து விலை கேட்டோம். அவங்க ரொம்ப அதிகப்படியான விலை சொன்னதுனால வந்துட்டோம். அதுக்கப்புறமா கறிக்காகத்தான் இந்த மாடை வந்து வாங்கியிருந்தாங்க. கறி கறிக்கு ஏற்றுறதுக்கு இந்த மாட்டை வாங்கினாங்க. அவங்கக்கிட்டேயுமே போய் நான் பேசினேன். என்ன விலைக்கு நான் வாங்கினீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது ஒரு முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தேழு அந்த சம்திங்கில் வாங்கின மாதிரி சொன்னார்.
இந்த மாதிரி நல்ல மாடுகளை கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வளர்க்குறதுக்குன்னு பிரியப்பட்டு வர்றவங்கள்ட்ட அதிகமாக விலை சொல்லாமல் பார்த்து உங்களுக்கு கறிக்கு கொடுக்கக்கூடிய அந்த விலையிலேருந்து ஒரு பத்தஞ்சு ஒரு ஐநூறு ஆயிரத்தை சேர்த்து வச்சு கொடுங்கப்பா அப்படின்னு கேளுங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு மாடை சந்தைக்குள்ளே கொண்டு போயிருக்கீங்க, அது நல்ல மாடு தான், ஒரு முப்பதாயிரத்துக்கு கறிக்கு வாங்குவாங்க அப்படின்னா வளர்ப்புக்குன்னு வந்து கேட்குறவங்கள்ட்ட ஒரு முப்பதாயிரரூவா, ஒரு முப்பதாயிரத்தி ஐநூறு, ஒரு முப்பத்தி ஓராயிரம் கொடுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கொடுத்து வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கறிக்கு இது இவ்வளோக்கு தான் போகும் அப்படிங்கிறது தெரியாது. மாட்டை பிடிச்சி போய் டக்குன்னு பார்த்தோன்னே வாங்குறதுக்காக தான் முற்படுவாங்க. அதனால் தயவு செஞ்சு மாடு கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் வளர்ப்புக்குன்னு கேட்குறவங்கள்ட்ட ரொம்ப பேரம் ரொம்ப வளர்ப்புக்கு தானே வாங்குறாங்க, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சேர்த்து வச்சு பார்ப்போம் அப்படிங்கிற மைண்டில் வந்து விலை சொல்லாதீங்க. நான் அனுபவப்பட்டதுனால இந்த வார்த்தையை வந்து நான் சொல்கிறேன். நிறைய மாடுகள் இந்த மாதிரி நான் கேட்டிருக்கேன். நல்ல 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 மாடாக இருக்கே அப்படின்னு சொல்லி விலை கேட்டோம்னா வளர்க்குறதுக்கு தானே வாங்குறீங்க அப்படிங்கிற அதன் அடிப்படையில் பணத்தை வந்து கூட சொல்லுவாங்க, பத்தாயிரம் ஐயாயிரம் சேர்த்து சொல்லுவாங்க. நம்ம சந்தைக்குள்ளே மாடு வாங்க வர்றதுக்கான காரணமே நம்மளால் அதிக பணம் கொடுத்து ஒரு மாட்டை வாங்க முடியலை அப்படிங்கிறனால தான் ஒரு சந்தை மதிப்பில் ஒரு மாட்டை வாங்கி அதை காப்பாற்றி நல்லா உடம்பு ரெடி பண்ணி அவுத்து பார்க்கலாமே அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நம்ம வந்து சந்தைக்குள்ளே மாடு வாங்க வருவோம். அங்கேயுமே வந்து இந்த மாதிரி நடக்கும். அதனால் மாடு கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் ஒரு சின்ன முயற்சியாக எடுத்து பாருங்கள். உங்கள் மாடு எங்கேயாவது போய் நல்லா இருந்துட்டு போட்டுமே, ஒரு ஆயிரம் ஐநூறு சேர்த்து வச்சு கறிக்கு கொடுக்குறத விட ஒரு ஐநூறாயிரம் சேர்த்து வச்சு கொடுத்து யார்ட்டையா வளர்க்குறதுக்கு விட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.